மகளிர் தினத்தை ஒட்டி ஈரோட்டில் தனியார் உணவகம் ஒன்றில் மாமியார் மருமகள் ஒருவருக்கொருவர் உணவு ஊட்டி விட்டுக் கொண்டதால் உணவு இலவசம் என அறிவிக்கப்பட்டது. பெண்களுக்கு சம உரிமை, முன்னேற்றத்திற்கான சம வாய்ப்புகளை நோக்கமாக கொண்டு சர்வதேச மகளிர் தினம் மார்ச் 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. மகளிரை போற்றும் வகையிலும் அவர்களின் குடும்ப உறவுகளை மேம்படுத்தும் நோக்கத்திலும் ஈரோடு பிரப் சாலையில் உள்ள உணவகம் ஒன்று வித்தியாசமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி 6 முதல் 18ஆம் தேதி வரை தங்கள் உணவகத்திற்கு வரும் மாமியார் மருமகள்கள் ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டுக் கொண்டால் உணவு இலவசம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாமியார் மருமகளாக வருகை தந்தவர்கள் ஒருவருக்கொருவர் ஊட்டிவிட்டதைக் கொண்டு அவர்களது குடும்பத்தினர் கண்டு ரசித்தனர்.
அது நாங்கள் ஊட்டிக்கிறதில் ஒரு சந்தோஷம் எங்களுது. அது நான் ஃபஸ்ட்டு தடவை வந்தோம். ரெண்டாவது இன்னொரு மருமக இருக்குது, அவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ரொம்ப எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இதிலேருந்து ஒரு ஒற்றுமை. இந்த ஹோட்டலுக்கு வந்தோம்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு ஒற்றுமை, மனசில் எந்த ஒரு எண்ணங்களும் வராது. இதை பற்றியே வீட்டில் போய் ஒரு 2 நாள் நினச்சிட்டே இருப்போம்.
மாமியார் மருமகங்கிறது எனக்கு மேரேஜே அப்போ தான் 3 மந்த் ஆயிருந்தது. அதுக்கு அப்போ வந்து எங்களுக்கு அந்த பாண்டிங் இல்லாத டைமில் நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு 1 வீக்லேயே எங்களுக்கு ரொம்ப அதிகமாக பாண்டிங் ஆயிடுச்சு. சரி, நான் அத்தை உனக்கு நான் ஊட்டி விட்டல, நீங்கள் எனக்கு ஊட்டி விட்டீங்கல்லன்னு அது வீட்டில் அதே ஒரு கான்ட்ரவர்சி நல்லா அழகாக போயிட்டு இருந்தது. இப்போ அதுலேருந்து அதுக்கப்புறம் ஆஃப்டர் கோவிடில் வர முடியல. திருப்பி நாங்கள் இப்போ கண்டினியூவாக எதாவது வெட்டிங் டே, பர்த்டே, பாப்பா பர்த்டே எதாவது ஒன்றாலும் நாங்கள் இங்கே தான் வருவோம். இன்றைக்கி என்னோடய பர்த்டே, இன்றைக்கி நாங்கள் எதர்ச்சியாக வந்தோம். இன்றைக்கி நாங்கள் ஊட்டி விடுற மாதிரி வந்துருச்சு.
மாமியாரும் மருமகளும் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்கு பிடிச்ச உணவை வந்துட்டு மாற்றி ஊட்டி விட்டுக்கணும். அவங்க ஐஸ்கிரீம், சூப் என்ன வேணாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மினிமமான குவான்டிட்டி கேட்டாங்கனாலும் நம்ம கொடுக்க தயாராக இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்சிக்யூட்டிவாக 4th year பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
பொதுவாக மாமியார் மருமகள் என்றாலே பிரச்சனை என்ற எதிர்மறை எண்ணத்தை மாற்றி உணவுடன் அன்பையும் பரிமாறிக்கொள்ள ஏதுவாக நிகழ்ச்சி இருப்பதாக உணவகத்தில் சாப்பிட்ட பெண்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.